So welcome to Muyarchisei. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் உள்ள iruttu kadai அல்வாக்கு வந்திருக்கோம். ஸோ நெல்லையப்பர் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் iruttu kadai alwa இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 124 வருஷமாக ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம iruttu kadai alwa வந்து சாப்பிட்டுட்டு அங்கே அல்வாவை நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அல்வா கடை ஓனர்கிட்ட வந்து நம்ம இன்டர்வியூ வந்து எடுக்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ஓனர்கிட்ட போய் பேசலாம். நான் கிடைக்காது. ஓகே. ஸோ iruttu kadai alwa ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 124 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் அல்வா கடை அப்படின்னு ஞாபகம் வந்தால் திருநெல்வேலின்னு வந்தாலே டக்குன்னு எல்லாரும் முதல்ல வர்றது பார்த்தீங்கன்னா iruttu kadai alwa கடை தான். ஸோ iruttu kadai alwa கடையோட ஓனர் நம்ம பக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம கேட்போம். ஸோ அந்த அல்வா கடையோட சக்ஸஸ்க்கு என்ன காரணம்?
அது அல்வாவோட தரம், டேஸ்ட்டு 124 வருஷமாக ஒரே டேஸ்ட்டில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த இதில் வந்து எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. இதில் கோதுமை பால், ஜீனி, நெய், பியூர் நெய், இது மட்டும்தான். வேறு ஒரு எந்த ஒரு இல்லை. ப்ளஸ் இதில் இன்னும் ஸ்பெஷல் ஏன் அப்படின்னா தாமிரபரணி தண்ணி அதில் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஆமாம்.
ஸோ இந்த அல்வா கடை வந்து ஆரிஜின் வந்து ஹிந்திக்காரங்க தான் அதை ஆரம்பிச்சதா சொல்கிறாங்க.
ஆக்சுவல் வந்து நாங்கள் வடநாட்டுக்காரங்கள் தான். ஆனால் நாங்கள் இங்கே வந்து அல்வா தொழில் பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ 5:30லேருந்து 9 மணி வரைக்கும் தான் இல்லை?
இப்போ சாயங்காலம் 5 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே,
முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காலியாயிரும்.
முடிஞ்சிடும்.
முன்னாடி வந்து கஸ்டமர் கேர் நம்பர் எதுவும் கிடையாது. இப்போ பேக்கிங்க்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நீங்கள் சீக்கிரம் அடைச்சிருந்தீங்க, எங்களுக்கு கிடைக்காம போயிடுது அப்படின்னு சொல்கிற காரணத்தினால நம்ம வந்து ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணி டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 10 மணி வரைக்கும் எல்லா கஸ்டமருக்கும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆனால் முன்னாடிலாம் பார்த்தா இந்த ஃபிக்ஸடாக கம்மியாக இருக்கும்ல, அவ்வளோதான் இல்லை? இப்போ தான் அதிகமாக கொண்டு வந்திருக்கீங்க.
இப்போ எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அந்த ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி கஸ்டமர் கேரில் வந்து எங்களுக்கு வெளியூர்லேருந்து நாங்கள் வாரோம், ஒரு எதிர்பார்ப்பில் வாரோம், இவ்வளோ தான் கிடைக்குது, அவ்வளோதான் கிடைக்குது, நிறைய பேருக்கு நம்ம கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிற ஒரு கஸ்டமர் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக நம்ம வந்து எவ்வளோ நாளும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ iruttu kadai alwa பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா படங்கள் வந்திருக்கு, நிறைய படத்துக்கு நிறைய டைலாக்ஸ்லாம் வந்திருக்கு, மோட்டிவேஷன் டைலாக், நிறைய சாங்ஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது, எப்படி இருக்கும்?
இல்லை, அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்ம ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு நம்மளோட நிர்வாகம் நம்ம வந்து வளர்ந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு பெருமையாக தான் இருக்குது.
ஸோ பிஸ்னஸ்க்கு புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் நீங்கள் கொடுக்கணும், எதை கொடுப்பீங்க?
அதான் குவாலிட்டி நமக்கு வந்து நம்ம தரமான ஒரு நல்ல ஒரு பொருள் நம்ம எப்பவும் நம்ம நல்ல தரத்தோடு நம்ம கொடுத்தா அதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். அதெல்லாம் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். அதெல்லாம்
ஸோ தேங்க்யூண்ணா. உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆவரேஜ் எவ்வளோ கஸ்டமர் வருவாங்கன்னு சொல்ல முடியுமா?
அது நிறைய வருவாங்க. அது அதை நம்ம சொல்ல முடியாது.
நிறைய வந்துகிட்டே இருக்கும். அந்த 5:30க்கு ஆரம்பிச்சா அந்த 10 மணிக்கு கண்டினியூவாக கூட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டினியூவாக க்ரௌட் இருந்துட்டு தான் இருக்கும்.
சரி, thanks.
ஓகே, thank you.
சாம்பிளுக்கு 2 இலையில அல்வா வாங்கியாச்சு. அது போக பார்த்திங்கன்னா 1 கிலோ அல்வா தனியாக வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம அல்வா சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். ஸோ அல்வா நல்லா எண்ணமாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ தன்னம்பிக்கையோட தொழில் ஸ்டார்ட் பண்ணால் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இது உதாரணம்.
திருநெல்வேலியில iruttu kadai பத்தி தெரியுமா?
ஆ, தெரியும் சார்.
ஒரு காலத்துல கோயில் எதிர்த்தாப்புல கரண்டே இல்லாம இருட்டுல ஆரம்பிச்சுது. அதனாலதான் பேர் iruttu kadai. ஆனா இப்ப கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா இருட்டு கடைக்கு எதிர்க்க இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாத்த முடியுன்றதுக்கு அது உதாரணம். ஒரு பொருள் அங்க மட்டும்தான் கிடைக்கும்னா அது எங்க இருந்தாலும் கூட்டம் தானா தேடி வரும். தோ இந்த மாதிரி பூவை தேடிதான் எப்பவும் வண்டு வரும், வண்டை தேடி பூ போவாது. அதான் இயற்கை.